காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஓரிக்கை மணிமண்டபத்தில் சாதுர்மாத விரதத்தினை துவக்கினார். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஓரிக்கை பகுதியில் உள்ள மகா பெரியவா மணிமண்டபத்தில் சாதுர்மாத விரதத்தினை துவக்கினார். இதில் காலை சந்திரமௌலீஸ்வரர் பூஜை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து சாதுர்மாத சங்கல்பம் செய்து சாதுர்மாத விரதத்தினை துவக்கினார். இதனைத் தொடர்ந்து பாத பூஜை மற்றும் பிக்ஷாவந்தனம் செய்த பக்தர்களுக்கு ஆசி வழங்கி பிரசாதங்கள் வழங்கினார். இது சங்கரமட வரவேற்பு குழு நிர்வாகிகள் Veerasamy Ravi, doctor Ganesh, Rotary Motilal, Rajesh Jain, M G Babu, Manikandan உள்ளிட்ட பக்தர்கள் பிரசாதங்கள் சமர்ப்பித்து ஆசி பெற்றனர். விழா ஏற்பாடுகளை சங்கரமட ஸ்ரீகாரியம் செல்லா விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேச ஐயர், கேம்ப் மேலாளர் ஜானகிராமன், மணிமண்டபம் நிர்வாகி பொறியாளர் மணி மாமா உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை சாதுர்மாத விரதம் கொள்ளும் சங்கராச்சாரியார் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி விஸ்வரூப யாத்திரை மேற்கொண்டு விரதத்தினை நிறைவு செய்கிறார்.
दृश्यते। अतस्तेषाम् अहिंसार्थं पक्षा वै श्रुतिचोदनात् स्थास्यामश्चतुरो मासान् अत्रैवासति बाधके।
எல்லாரும் சொல்லுங்க, நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததாம் யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா.
प्रायेण प्रावृषि प्राणिसङ्कुलं वर्त्म दृश्यते। अत पक्षा वै श्रुतिचोदनात् स्थास्यामश्चतुरो मासान् अत्रैवासति बाधके।
நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததா யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா.
प्रायेण प्रावृषि प्राणिसङ्कुलं वर्त्म दृश्यते। अतस्तेषाम् अहिंसार्थं पक्षा वै श्रुतिचोदनात् स्थास्यामश्चतुरो मासान् अत्रैव सति मातके।
நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததா யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா. ஸ்வஸ்தி ஸ்ரீ வெங்கடகிரிபூமண்டலாலங்கார த்ரயஸ்திரிம்சத்கோடி தேவதா சேவித ஸ்ரீ காமாட்சி தேவி சநாத ஸ்ரீமதேகாம்பரநாத ஸ்ரீ மகாதேவி ஸ்ரீ ஹஸ்திகிரிநாத சாட்சாத்கார பரமாதிஷ்டான சத்யவிரதநாம திவ்யக்ஷேத்ரே சாரதா மடசுஸ்திதானः அனவரதாத்வைத வித்யா வினோதரசிகானாம் நிரந்தராலங்கிருதீகிருத சாந்தி சாந்தி பூம்னா சகல புவன சக்கர பிரதிஷ்டாபக ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டா ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவேஜமான ஆயுஸ்தேஜோ ததா. யோ தேவானாம் பிரதமம் புரஸ்தாத் விஸ்வாதியோ ருத்ரோ மகர்ஷிः தேவஸ்சுபயா ஸ்மృత్యా సంయునక్తో யஸ்மாத் பரம் நாபரமஸ்தி கிஞ்சித் யஸ்மாத்.
अस्ति मे अस्तु शैलाख्ये वस्तु पीतामहन्दनम् निरन्तरं निर्विशरस्वदीयम् अस्पृष्टचिन्तामदमाविरूप्यम् सत्यं सभे वारणशैलनाथ वैकुण्ठवासे विनवे।